Hi ma'am.
Hello.
உங்க பேரு?
என் நேம் பத்மபிரியா.
ஓகே மேம். பார்த்தீங்கன்னா மதர்ஸ் டே ஆக்சுவலி. ஓகேங்களா? உங்க அம்மாக்கு ஸ்பெஷலா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எங்க அம்மா எப்பவுமே என்னை பத்தி, என் ஹஸ்பண்ட், பாப்பா பத்தி தான் கன்சர்ன்டா இருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு என்னால சொல்ல முடிஞ்சதுன்னா, நீ எப்பவுமே கவலைப்படாத, உன் கூட எப்பவும் இருப்பேன். நாங்க லைஃப்ல சூப்பரா இருப்போம். அதை நீயும் அப்பா பார்த்து ஹாப்பியா இருப்பீங்க.
ஓகே.
தேங்க்யூம்மா. நான் எவ்ளோ தொல்ல பண்ணாலும் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு, எனக்கு ஈவினிங் வந்தோனே எல்லாம் சாப்பிட குடுப்ப. எல்லாமே பண்ணிட்டு இருப்ப. So thank you so much. Happy Mother's Day.
Call பண்ணி ஹேப்பி மதர்ஸ் டேம்மா அப்படின்னு சொல்லுவேன்.
கால் பண்ணி தான் சொல்லுவீங்களா? ஏன்
ஆமா, நான் வந்து இங்க வெளிய ஸ்டே பண்றேன்.
இல்ல, அவங்க அம்மா ஊர்ல.
அவங்க அம்மா ஊர்ல இல்ல.
ஓகே. ஸோ அதனால கால் பண்ணி நீங்க?
ஆமா, அதனால நான் கால் பண்ணி சொல்லுவேன்.
நான் வந்து அதான் like always you been in the giving side. So அதனால it's time for me to take it over. Thank you for everything that have done. Happy Mother's Day.
இல்ல, அம்மாவுக்கு எதுவும் சொல்ல வேணாம். அவங்க தான் எனக்கு நெறையவே சொல்லிக் குடுத்துருக்காங்க. ரைட் ஃப்ரம் சின்ன பிள்ளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா, படிக்க வச்சிருக்காங்க. எல்லாமே எனக்கு சொல்லிக் குடுத்துருக்காங்க. ஸோ நான் டவுனா இருந்தாலும் அவங்க தான் வந்து என்ன மோட்டிவேட் பண்ணி எனக்கு வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. So she is very special to me.
Okay.
So yeah.
நாளைக்கு மதர்ஸ் டே அப்படின்றதுனால, உங்க சார்பா உங்க அம்மாவுக்கு ஒரு விஷ் பண்ண போறீங்க.
Yeah, happy Mother's Day mummy. Love you more.
Okay. வேற ஏதாச்சும் உங்க அம்மாவுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எல்லாமே எனக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க எனக்கு எல்லா டைமுமே. நான் ரொம்ப டவுனா இருக்கப்போ, நான் அழுதேன்னா அவங்களும் அழுதுருக்காங்க எனக்கு. எப்படி எனக்கு ஃப்ரெண்டு வந்து எனக்கு கூடவே நின்னு இருக்காங்களோ, அந்த மாரி தான் எனக்கு கூட நின்னு எனக்கு எல்லா விதமும் எனக்கு பண்ணியிருக்காங்க. நான் எது கேட்டாலும் நோமே சொன்னதில்ல அவங்க. எனக்காக எல்லா விஷயமுமே பண்ணியிருக்காங்க. எல்லா விஷயமுமே எனக்கு நெறைய பண்ணியிருக்காங்க எனக்கு. ஸோ அதனால she is very special to me. So I love her more. <laughs>
See, அவங்க வந்து ட்ரிச்சில இருக்காங்க. நான் சென்னையில இருக்கேன். ஒவ்வொரு நாள் ஹாஸ்டல் சாப்பாடு சாப்பிடும்போதும் I miss her.
Okay. நீங்க சாப்பிடுறப்ப கம்பல்சரி கண்டிப்பா அம்மா அப்படின்னாலே சாப்பாடுன்றது தான் ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா அவங்க சமைச்சு போடுறத தாண்டி மத்தபடி ஹோட்டலா இருக்கட்டும், எதுவுமே அந்த அளவுக்கு பெருசா நமக்கு தெரியாது. ஸோ அந்த சாப்பாட ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் ஹாஸ்டல் இருக்கும்போது தெரியும் ஹாஸ்டல் ஃபுட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
ஸோ எப்போ லாஸ்ட்டா அம்மாவ பார்த்தீங்க?
2 மந்த்ஸ் ஆச்சு.
2 மந்த் நேர்ல மீட் பண்ணி.
ஆமா.
ஓகே. இப்ப உங்க நாளைக்கு மதர்ஸ் டே அப்படின்றனால ஸ்பெஷலா ஒரு விஷ் பண்ண போறீங்க உங்க அம்மாக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
மிஸ் you அம்மா. Happy Mother's Day. பாட்டு பாடணும்னா பாடலாம்.
ஓகே.
ஆமா.
உங்க அம்மாக்காக ஏதாச்சும் ஒரு சாங்.
ஓகே. வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ.
See super, super, super.
Happy Mother's Day.
ஆக்சுவலா நல்லா இருந்துச்சு உங்க வாய்ஸ் அண்ட் அந்த சாங்குமே செமையா இருந்துச்சு. இது வந்து உங்க அம்மாக்காக டெடிகேட் பண்றீங்க. மேபி இது உங்க அம்மா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கண்டிப்பா நம்புறோம். உங்க அம்மாவ மிஸ் பண்றீங்களா?
இப்ப வீட்ல தான் இருக்காங்க.
ஓகே.
ஸோ மிஸ் பண்ணலலாம் இல்ல.
உங்க அம்மா கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சு இப்ப வரைக்கும் சொல்லாம இருக்கீங்களா?
அப்படி எதுவும் இல்ல. எல்லாமே எங்க அம்மாட்ட ஷேர் பண்ணுவேன்.
எல்லாத்தையுமே சொல்லிடுவீங்க.
எதுவும் மறைக்க மாட்டேன்.
உங்க அம்மா கிட்ட உங்களுக்கு ரொம்ப புடிச்ச விஷயம் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் எது கேட்டாலும் அன்கண்டிஷனலா சப்போர்ட் பண்ணுவாங்க. என் மேல தப்பே இருந்தாலும் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. <laughs>
அம்மானாலே அப்படிதானே. தப்பே பண்ணியிருந்தாலும் என் புள்ள தான் அப்படின்னுவாங்க.
ஆமா. அது கரெக்ட் தான். எல்லார் அம்மாவும் அப்படிதான். என் அம்மா அப்படின்னா, அதுதான் எதுவும் சொல்ல அம்மானாலே அப்படித்தானே ஒண்ணும் சொல்ல முடியாது அதுக்கு மேல.
ஓகே. எப்பயாச்சும் அவங்கள ஹர்ட் பண்ணியிருக்கீங்களா?
நெறைய.
அதுக்கு எப்பயாச்சும் சாரி சாரி சொல்லியிருக்கீங்களா?
<laughs> எப்ப பாரு சாரி தான் சாரி. இப்ப கூட ரொம்ப திட்டிட்டு தான் வந்தேன். <laughs> நான் ஒண்ணு சொல்லுவேன்.
ஏன்?
அவங்க இது கிடையாது அப்படி இப்படின்னுவாங்க.
ஓகே.
எனக்கு அதுதான் பிடிக்கும். அதான் செய்வேன் அப்படின்னுவேன். அவங்க உன் இஷ்டம்ன்னுவாங்க. நான் ஃபோன் வச்சுருவேன். ஸோ இந்த மாரி தான்.
பட் அது ஒரு பாசமான உரிமை தானே ஆக்சுவலி. அம்மா நம்ம அம்மா அப்படின்றதுனால கூட இருக்கலாம்ல.
ஆப்வியஸ்லி எல்லார்ட்டயும் போய் நம்ம இப்படி ஹார்ஷா பேசினா தொரத்தி விட்டுருவாங்கல்ல.
கண்டிப்பா. எப்பயாச்சும் மிஸ் பண்ணியிருக்கீங்களா ஆக்சுவலி ரொம்ப?
இல்ல, நான் எல்லாமே எனக்கு சென்னை தான். எப்பயுமே அம்மா கூட தான் இருப்பேன். எங்கேயுமே என்ன விட்டது இல்லங்க. அவங்க நான் தனியா எங்கேயாச்சும் போனாலுமே அவங்க என்ன கூடவே தான் வருவாங்க மோர் ஆர் லெஸ் எனக்கு.
ம்.
ஸோ எவ்ரிடே அவங்க என் கூட தான் இருக்காங்க.
மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஸோ யா, எவ்ரிடே மிஸ் பண்ணாலும் நான் ஃபோன் பண்ணி பேசுவேன் நானு ஆஃபீஸ் போனாலுமே.
பேசிருவீங்க.
So yeah, she is with me. So அது ரொம்ப ஸ்பெஷல் தான். யா.
எங்க அம்மா கிட்ட ரொம்ப புடிக்கும்பா அப்படின்னு சொன்னா எத சொல்லுவீங்க?
எங்க அம்மா வந்து ரொம்ப இன்னசென்ட். லைக் வந்து யாருக்கா இருந்தாலுமே ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு அத அஃபெக்ட் பண்ணாலுமே அவங்க வந்து எக்ஸ்ட்ராவா பண்ணுவாங்க. அது வந்து லைக் நான் திட்டுவேன், அதுக்குமே திட்டுவேன். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம செல்ஃபிஷா இருக்கணும்ல. பட் ஸ்டில் அந்த ஒரு விஷயம்னா எனக்கு எங்க அம்மா பார்த்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ற மாரி ஒரு விஷயம் அது.
நாங்க 2 பேரும் அடிச்சுட்டே இருப்போம். பட் எனக்கு உன்ன ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே. இப்போ ஓவராலா எல்லாத்துக்குமே ஒரு மதர்ஸ் டே விஷ் சொல்ல போறீங்க.
ம்.
ரெடியா?
Happy Mother's Day to all.
Okay ma'am. Thank you. Okay. நாளைக்கு வந்து மதர்ஸ் டே அப்படின்றதுனால ஒரு விஷ் ஒண்ணு பண்ணிருங்க. ஓவரால் எல்லாருக்குமே சேர்த்து.
Okay. Happy Mother's Day to all. Not only for my mom, என்னோட in-law, like to all the mothers. Even I am a mom.
Oh!
So.
Super ma'am. Okay.
Happy
Happy Mother's Day
Happy Mother's
Mother's Day.
மா. I love you.
Okay. Happy Mother's Day. Thank you.